السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين ما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ونادى أصحاب الأعلى

தலாவத்துகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக அவனுக்கு பொருத்தமான ரிவா என்ற உயர்ந்த பாக்கியத்தையும் சர்க்கத்தை சொர்க்கத்தையும் நமக்கும் குடும்பத்தார்களுக்கும் அதான் செய்வாக்குவானார் இன்றைய தினம் ஓதிய கேட்ட அனைத்து இரை வசனங்களையும் எல்லாம் தமிழ் செய்வான் குரான் குரானுடைய வாழ்க்கையையும் குரான் பெய் சபாத்தையும் எல்லாம் நமக்கு தருவானாக கனி மிக்க முமிய இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்துல் அழகாப் அழகாஃப் என்றால் சிகன வாசிகன் என்ற அர்த்தம் சொர்க்கத்திலும் இல்லாமல் நரகத்திலும் இல்லாமல் இரண்டிற்கும் மத்தியில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான சுவர் அந்த நடுவில் இருக்கிற ஒரு கூட்டம் அவர்களுக்கு பெயர் அழாஃப் வாசிகள் என்று குரான் குறிப்பிடுகிறது அல்லாஹு தாலா நடுவிலே மத்தியிலே இருக்கிற அந்த சில பேர்கள் அவர்கள் சொர்க்கத்திற்கும் போக முடியாமல் நரகத்திற்கும் போக முடியாமல் அவர்கள் நரகத்தையும் பார்க்கிறார்கள் சொர்க்கத்தையும் பார்க்கிறார்கள் இப்படி ஒரு கூட்டம் இருக்கும் என்பதை குரான் குறிப்பிடுகிறார் மத்தியில் இருக்க அந்த கூட்டம் சொர்க்கவாசி நரகவாசிகளை பார்த்து சில பேச்சுவார்த்தை நடத்துவதா குரான் சொல்லுது என்ன பேசுவாங்க விஷயமாகும் அந்த சிகரவாசிகள் நரகத்தில் இருக்கிற சில பேர்களை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை அழைப்பார்கள் அழைத்து அவர்களிடத்தில் நரகவாசிகளை பார்த்து நீங்கள் செலவழிக்காமல் அல்லாஹுடைய பாதையில் கொடுக்காமல் கொடுக்க வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் கஞ்சத்தனம் செய்து எந்த பணங்காசுகளை நீங்கள் சேர்த்து வைத்தீர்களோ அது உங்களுக்கு இந்த எந்த பயனையும் இன்றைக்கு தரவில்லை என்று அவர்கள் சொல்லுவார்கள் அந்த அடாப் வாசிகள் நரகவாசிகளை பார்த்து சொல்ற வார்த்தை எந்த பணங்காசுகள் நீங்க சேர்த்து சேர்த்து இந்த துணியால் நீங்க வைக்கிறீங்களோ அந்த பணங்காசுகள் இன்னைக்கு உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாம போச்சு உங்களை காப்பாற்ற முடியாம போச்சு என்று அவர்கள் வருத்தப்படுகிற ஒரு வார்த்தையை செகரவாசிகள் நரகவாசிகளை பார்த்து சொல்வதாக அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறார் கண்ணியமிக்க மேலான பெருமக்களே குரான் நேரங்கள்ல அல்லா சொல்ற முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா மரண நேரம் நெருங்குகிற நேரத்தில் மனிதன் என்னிடத்தில் கேட்கிற ஒரே ஒரு கோரிக்கை ரப்பிர் ஜெகோன் யா அல்லா எனக்கு கொஞ்சம் அவகாசம் தந்து என்னை மீண்டும் துனியாவுக்கு கொஞ்சம் வாழவை என்று அவன் கேட்கிறான் மௌத்து நெருங்குற நேரத்துல அல்லாஹ் சொல்ற வார்த்தை ரப்பிர் ஜெகோன் எனக்கு இனி ஒரு வாய்ப்பு தா சில காலம் தா சில நிமிடங்கள் தான் என்று துன்யாவை மீண்டும் கேட்கிறார் கடந்து போன காலத்தை திரும்ப கேட்கிறார் இன்னொரு சொல்லுவான் எதற்காக கேட்கிறான் அல்லாஹிடத்தில் நான் ஒரு நல்ல செய்யணும் அப்படின்னு அல்லாட்ட சொல்லுவான் அது என்ன நல்ல அமல் என்பதையும் குழாண்ட இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது நான் விட்டுட்டு வந்த சொத்துக்களை நான் சதத்தா செய்து வந்த சொல்லுவான் பழங்காசிகளை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு கஞ்சித்தனம் விஷயங்களுக்கு கொடுக்காமல் அல்லாஹுடைய பாதையில கொடுக்காம சதகா போன்ற விஷயங்களை கொடுக்காம பொருளாதாரத்துக்கு இருக்கிற கடமைகளை எல்லாம் செலுத்தாம அப்படியே சேர்த்து வச்சிட்டேன் அது அப்படியே துணியாவில இருக்குது ஒரு வாய்ப்பு தான்

அல்நாட்டும் ரொம்ப தூரம் ஆயிடுவான் சொக்கத்தை விட்டு ரொம்ப தூரம் ஆயிடுவான் மக்களை விட்டுமே ரொம்ப தூரம் ஆயிடுவான் நாராயண் சல்லா அலிசல்ல

விசாலமாக செலவு செய்ய சொல்கிறார் முகமது அசூல்லாஹி செல்லல்லாஹ் அழகோ செல்லம் அதாவது அஸ்மா வெளியல்லாவ பாத்து சொல்லுவாங்க அஸ்மா லா குஃப் லா குஃப் நல்ல காரியங்கள்ல செலவு செய்யறதுல நீ கணக்கு பார்க்காத கஞ்சத்தம் செய்யாத அல்லாஹையும் சீக்க நீ அப்படி செய்தால் அல்லாஹும் உனக்கு கணக்கு பார்த்து தான் கொடுப்பான் என்று நடிகன் நாயகன் செல்லல்லாஹ் சொன்னேன் எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களை எட்டு விஷயங்களை விட்டு பாதுகாப்பு தேர்ந்த செல்லல்லாலை செல்லும் கஞ்சத்தனம் ஒரு மோமனுடைய வாழ்க்கையில வந்துடவே கூடாது நாங்கள் செல்லல்லாலை செல்லும் ஒவ்வொரு நாள் காலையில ரெண்டு மழைக்கு அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் நான் ரெண்டு மழைக்கு ஒரு மழைக்கு இப்படி துவா செய்கிறார் அல்லாஹும் மழைக்கு முன்சிட்டன் ஹலஃபா யா அல்லாஹ் விசாலமாக செலவு செய்கிற இவர் வாழ்க்கையில நீ பறக்கத்தை குரு என்று ஒருவர் துவா செய்கிறார் இன்னொரு முறைக்கு அல்லாஹும் மாற்றி மூசிக்கன் தலபா அல்லா கஞ்சத்தனம் செய்கிற இவனுடைய வாழ்க்கையில் இவன் பொருளாதாரத்திற்கு அழிவை கொடு என்று ஒரு மலர் செய்ததாக நபிகள் நாயகன் செல்லந்தாலை செல்லும் சொன்னார்கள் நினைவுக்கு மேல பெரும் மக்களே எனவே முயற்சி பண்ணுங்க அதிரடியெல்லா ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கை தான் அதிரடியெல்லா ரொம்ப ஏழ்மையில வாழ்ந்தவங்க தான் ஒரு நாள் ஒரு யாசகர் வந்து அழிரடியில்லாவிட்ட யாசன் கேக்குறான் அதற்கு அழிரடியல்லாவோ மகன் அசன் அழியல்லாவோ கூப்பிட்டு சொன்னாங்க உன்னுடைய தாய் ஃபாத்திமா ஒரு ஆறு திருகம் இருக்கும் அதுல ஒரே ஒரு கிரகத்தை நீ வாங்கிட்டு வா சதக்கா செய்யறதுக்கு என்று சொல்லி அனுப்பி வைக்கிறான் அதற்கு ஹசன் அடியில்ல போய் பாத்திமா ரெடியில்லா அவன்காகிட்ட போய் கேட்டாங்க பாத்திமா ரெடியில்லா அவன்கள சொன்னாங்க இல்ல அது நான் மாவு வாங்குறதுக்கு எல்லாம் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் மாவு வாங்குறதுக்காண்டி வச்சிருக்கிறேன் அதுக்குள்ள தந்துட்டு போனாரு உன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லி திரும்ப அனுப்பி வைக்கான் ஹசன் அடியில்லா அழியடியில்லாவுகிட்ட போனாங்க அழியடியில்லா கேட்டாங்க என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க அதுல தலிரடியுள்ளாவு சொன்னாங்க இல்ல நீங்க மாவு வாங்குறத கொடுத்து வச்சிருக்கீங்க உங்கள் அம்மாட்ட சொல்லு ஆறு திருகத்தையும் வான்னு சொன்னாங்க முதல்ல அனுப்பும் போது ஒரு திருகத்தை வாங்கிட்டுவான்னு சொன்னாங்க திரும்ப அந்த வார்த்தையை சொன்ன உடனே அதுல தலிரடியில்லா இருக்கிற ஆறு திருகத்தையும் வாங்கிட்டு வான்னு சொல்லி அதுல தலிரடியுள்ளாவுக்கு கொடுத்துட்டா ஆறு திருகத்தையும் சதக்கா கொடுத்துட்டா சிறிது நேரம் அந்த பக்கம் மாவு ஒருத்தர் ஒட்டகத்தை கொண்டு வந்தார் அதுல தலிரடியுள்ளா கேட்டாங்க ஒட்டகம் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேலை பேசினாங்க அவர் சொன்னாரு ஒட்டகம் நூத்தி நாற்பது கிருகம் சொன்னார் நூத்தி நாற்பது திருகம் கையில் காசு இல்லை இருந்த ஆறு கிருகத்தையும் கொடுத்தாச்சு இருந்தால் அந்த நூத்தி நாற்பது கிருகம் தானே சரி நூத்தி நாற்பது நான் தரேன் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க நான் உங்கள்ட்ட இருந்த வியாபாரத்தை முடிச்சுக்கிட்டேன் என்று சொல்லி அந்த ஒட்டகத்தை வாங்கிடுறேன் இந்த இடத்துல கட்டிட்டு போன்னு சொன்னார் அவர் இந்த இடத்துல கட்டிட்டு போயிட்டார் கொஞ்ச நேரத்தில் இன்னொருத்தர் அந்த பக்கமாக வந்தாரு அழிகடியுள்ளா விட்ட ஒட்டகம் யார் என்னுடைய தான் எவ்வளவுக்கும் கேட்டாங்க அதில் தலைகடியுள்ளா இருநூறு திருகம் என்று சொன்னார்கள் இருநூறு திருகம்னா உடனே சரி நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அதே இடத்துல வியாபாரம் முடிஞ்சிருச்சு வியாபாரத்தை முடிச்சுட்டாங்க அந்த நூத்தி நாற்பது அவருக்கு கொடுத்துட்டு அறுபது திருகத்தை அதில் தலைகடியுள்ளாவும் வீட்டுக்கு கொண்டு போறாங்க கொடுத்தது எவ்வளவு ஆறு திருகம் கொடுத்தார் கண்ணுக்கு முன்னால இவ்வளவு சாதாரணமாக நிதர்சனமாக அதுல தள்ளிகளாக பார்த்தார் அசுரம் ஒன்னு நீங்க கொடுத்தீங்கன்னா நான் பத்தா தருவாங்க அல்லா அதுல தள்ளிகளில்லாக ஆறு கொடுத்தார்கள் ஆறு திருகம் கொஞ்ச நேரத்துல நடந்தது அறுபது திருகம் தலிகளியல்லாவுடைய கைக்கு கிடைத்தது இது மாதிரி அது அதற்கு அழி வாழ்க்கையில் வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு வாழ்க்கை கஷ்டம்தான் ஒரு காலகட்டம் ஆரம்ப காலகட்டத்தில் இப்படி கஷ்டமா தான் அல்லா குலானு சொல்ற சத்தியமான வார்த்தை கஷ்டமான காலத்திலையும் கூட நீங்க தாராளமாக செலவு பண்ணீங்கன்னா அல்ல உங்க வாழ்க்கையை விசாலமாக்கி தருவாங்கிறது வார்த்தை இதை முழுக்க முழுக்க நம்ம பார்க்கறது அழி அடியில்லாவுடைய வாழ்க்கையில பார்க்கலாம் ஒண்ணுமில்ல ஒரு நாள் அதற்கு பார்த்தீங்கன்னா அடியில்லா மனைவி கிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க கடுமையான காய்ச்சல்ல காய்ச்சல் மாதிரி மாதுளம்பழம் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு பொதுவாக காய்ச்சல்ல மற்ற நேரங்கள்ல ஆசை இல்லாட்டா கூட இந்த காய்ச்சல் நேரத்துல ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை வரும் இப்படி மனிதனுடைய இயல்பு தடுக்கப்பட்ட நேரங்கள்ல சாப்பிடுற அந்த உணர்வு வருதுதான் அதற்கு இருக்கு அடிகழியர்லாவும் தான் அந்த அம்மா சொன்னாங்க எனக்கு மாதுளம் பழம் வேணும் அதில் அடிகழியில்லாவும் மாதுளம் பழம் போய் வாங்கிட்டு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வராங்க ஒரு மாதுளம் பழம் வாங்குறதுங்கிறது அவங்களை பொறுத்த வரைக்கும் அது கஷ்டம்தான் வாங்கிட்டு வர வழியில ஒரு யாசகர் இருந்தார் சரி என் மனைவிட்ட கேட்டேன் இந்த யாசகத்தையும் கேட்கும்ன்னு சொல்லிட்டு மறைச்சி வச்சுட்டு கேட்டாங்க உனக்கு என்னப்பா ஆசை இருக்குதுன்னு கேட்டாங்க அவரும் யதார்த்தமா எனக்கு மாதுளம் பழம் சாப்பிடும் போல இருக்குதுன்னு சொல்லிட்டார் அது கையில் இருக்கிற மாதிரி பழத்தை பார்த்துட்டு சொன்னாரா இல்ல அவருக்குள்ள ஆசையான்னு தெரியல எல்லாருடைய சோழன அப்படிதான் இருக்கும் அதில் அழகா யோசிக்கிறாங்க மனைவி சாப்பிடணும் ஆசைப்பட்டாங்க யாசகரும் ஆசைப்படுறாங்க சரி கொடுத்துருவோம் சொல்லிட்டு யாசகத்தை கொடுத்துட்டு வந்தாங்க என்னங்க வாங்கிட்டு வரலையான்னு கேட்டாங்க பாத்தியம் வரலையெல்லாம் அதிகளிகள்லாம் சொன்னாங்க வாங்கிட்டு வந்து இப்ப நடந்துச்சு கொடுத்துட்டேன் அலமதுல்லா இப்ப எனக்கு ஒன்னும் ஆசை இல்லை நீங்க கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் சொல்லிட்டாங்க வாயலோட சொல்லல மனசலோட சொன்னாங்க அது பாத்தி மாதிரி இருந்தா கொஞ்ச நேரத்துல வீடு தட்டப்படுற சத்தம் கேட்டுச்சு கதவு தட்டப்பட்டுச்சு அதுல சல்மான் பாரிசில் அறியல்லா நபிகள் நாயகம் செல்லல்லா அழகி செல்லம் உங்களுக்கு இதை அன்பளிப்பாக கொடுத்துட்டு வர சொன்னாங்க அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க ஒரு தட்டு அந்த தட்டு மூடப்பட்டிருக்குது திறந்து பார்த்தார்கள் அதிலே மாதுரம் பழம் இருந்தது எத்தனை மாதளம் பழம் இருக்குது ஒம்பது மாதரம் பழம் இருந்துச்சு ஒன்போது மாதளம் பழத்தை பார்த்த அந்த தள்ளி வழியில் சொன்னாங்க இது எனக்கு வர வேண்டியதல்ல இது ரசூர் உள்ளா திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க அதில் சல்மான் ஃபாரிஸி இருந்தா அவங்க எப்படி நீங்க சொல்றீங்கன்னு கேட்டாங்க இல்லை அல்லாஹ் புரான்னுல ஒண்ணு கொடுத்தா பத்து தருவதாக சொல்றான் நான் ஒன்று கொடுத்திருக்கிறது ஒன்போது தான் இருக்குது கண்டிப்பா இது எனக்கு வர வேண்டியதா இருக்காது என்று சொன்ன சொன்னவுடன் தன்னுடைய ஜெயப்புல இருந்து நான் சோதிக்கிறதுக்கு தான் ஒன்னு மறைச்சு வச்சேன்னு சொல்லிட்டு இன்னொரு மாதம் பழத்தை எடுத்து வச்சு பத்த கொடுத்தான் அந்த தளிகளிகள்லாம் அப்ப வாழ்க்கையில நிதர்சனமா நிறைய இந்த மாதிரி விஷயங்களை பார்த்திருக்கிறாங்க நம்ம வாழ்க்கையில கூட இந்த மாதிரி நிறைய பார்த்திருப்போம் அல்லாவுக்காக வேண்டி ஒரு கஷ்டம் இருக்குது நமக்கு சூழ்நிலை இருக்குது கையில இருக்குதோ இல்லையோ இருக்கிற அளவுக்குள்ள

பாக்கெட்ல எடுத்துட்டு போறது நாற்பதாயிரம் ரூபாய் எடுத்துட்டு போவாங்க ஒரு காலகட்டம் எனக்கு மகள் கொடுக்க முடியாம இருந்துச்சு வலிமா வைக்க முடியாம இருந்துச்சு நான் கஷ்டப்பட்டு யூதனுடைய கிணத்துல தண்ணி அரைச்சி இப்படி எல்லாம் வாழ்ந்த ஒரு காலகட்டம் எனவே நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லம் சொன்னார்கள் குடும்ப வாழ்க்கை குடும்பத்திற்காக மனைவிக்காக மக்களுக்காக பெற்றோருக்காக தாராளமாக நீங்கள் செலவு செய்யுங்கள் அல்லா உங்களுக்கு விசாலமாக தருவான் அதுல கஞ்சித்தனம் செய்யாதீங்கிறான் நபிகள் நாயகம் செல்லல்லாவை செல்ல இந்தாங்கிற ஒரு பெண்மணி செல்லல்லாவை செல்லத்துல வந்து சொன்னான் வேற சூழல்லா என் கணவர் ரொம்ப கஞ்சனாக இருக்கிறார் குடும்ப செலவுக்கு கூட தரமாட்டுகாரு நான் பிள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் சில நேரங்கள்ல அவருக்கே தெரியாம அவர் பாக்கெட்ல நான் கையை வச்சிருவேன் எடுத்துக்கலாமான்னு கேட்டான் செல்லல்லாவை செல்லம் சுதி

ஒரு பெண்மணி பாத்திமா பின் அசுதங்கிற பெண்மணி ரசூல்லா கிட்ட வந்து சொன்னாங்க ரசூல்லா எனக்கு ரெண்டு பேர் பெண் கேக்குறாங்க ரெண்டு சஹாபி மாவியான் ஒரு சஹாபி இன்னொரு சஹாபி ரெண்டு பேரை சொன்னாங்க அபூஜன் சிலங்காலை சொன்னாங்க ரெண்டு பேருமே உனக்கு வேண்டாம்னா ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு குணம் இருக்கு இவர் கੰਜே ஒரு கੰਜன் உனக்கு சரிவர மாட்டார் கੰਜே குணம் இருக்கு இவர்ட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி கஞ்சத்தனம் இருக்கிற ஒருவரை ஒரு பெண்ணுக்கு நீங்க நிகாஹ் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க என்ன அது எனவே பெருமக்களை செலவு செய்ய சொல்ற பொருளாதாரம் அல்லாஹ் தந்திருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி வசதி தந்தா விசாலமாக செலவு பண்ணுங்க ரொம்ப குறைச்சிதான் அல்லா தந்திருக்காங்கன்னா அதை கையை சுரிக்கிறாதிங்க நல்ல காரியங்களில் தேவையானவர்களுக்கு தேவையான இடத்துல தாராள செலவு பண்ணுங்க செய்தாலுல்லா பாத வசூலிஸ்ரா நிறைவாக ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன் அதில் தலைவர் அபுபக்கர் ரெடியல்லா சொல்லுவார்கள் யார் தேவையான இடத்துல செலவு பண்ணாம பொருளாதாரத்தை இப்படி சேமிச்சு வச்சு கஞ்சத்தனத்தால் சேமிக்கிறார்களோ அவர்களுடைய பொருளாதாரம் ஆறு ஆபத்துகளை சந்திக்கும் சொன்னார் அவருடைய பொருளாதாரம் ஆபத்துகள் முதலாவது இவர் சேர்த்து வச்சுட்டு போயிடுவாரு இவருடைய வாரிசுகள் இந்த பொருளை தவறான வழியில செலவழிப்பார் அபூபக்கர் சிந்திகளில் தான் சொல்ற ஒவ்வொன்னு அனுபவபூர்வமான வார்த்தை

طيب الله பாதுகாக்கட்டும் எனவே பொருளாதாரங்கள் அல்லாஹ் தந்திருக்கிற நமக்கு பெரிய சொத்து நபிகள் நாயகம் sallallahu <laughs> <laughs> alaihi wasallam}||selluvargal தீர்க்க முடியாத நோய்கள் இருந்தால் கூட தாவு பி சதகத் கொண்டு உங்கள் நோய்க்கு மருந்தாக்குங்கள் நானா சொல்லார் sallallahu சாதாரண விஷயம் கிரைய கொடுத்த சொல்றானே 7 வருஷம் ஒரு சஹாபி சொல்ற வார்த்தை ஏ எனக்கு இருந்த நோய் எந்த மருத்துவத்திற்கும் அது குணமாகல சதகாச்சல சதகாவின் மூலமா எனக்கு அந்த நோய் குணமாச்சுங்க எனவே சதக்காக சாதாரணமா நினைக்காதீங்க அது தரும் அது ஆயுளை தரும் வாழ்க்கையை நமக்கு எத்தனையோ கொடுக்கும் எனவே தாராளமாக நல்ல காரியங்கள் குடும்பத்திற்காக தேவை உள்ளவர்களுக்காக பொருளாதாரத்தினுடைய ஹக்குகளுக்காக இதுல விசாலமாக செலவு செய்யுங்கள் அல்லாஹு தால நமக்கு விசாலமான வாழ்க்கையை தருவான் வாழ்க்கையை